தீவை அழிக்காதே.
வருகை தந்திருக்கின்ற அருள் தந்தையர்களே, உங்களுக்கு மன்னார் மக்களாகிய நாம் சிரம் தாழ்த்திய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றோம். அத்தோடு எங்கள் மத்தியிலே வருகை தந்திருக்கின்ற அருள் சகோதரிகளே, ஏற்பாட்டு குழு சார்பிலே உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். இருக்கின்ற சிறுத்தோப்பு கிராமத்து மக்களே, உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அத்தோடு கூட இங்கே வந்திருக்கின்ற பிரமுகர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம் இந்த போராட்ட களத்திற்கு. எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை பொறுத்தளவிலே பூகோள ரீதியாக இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று பெருநில பரப்பு, அடுத்தது மன்னார் தீவு. இந்த மன்னார் தீவானது முப்பது கிலோமீட்டர் நீளமும் இரண்டு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு சிறிய தீவாக இருக்கின்றது. இந்த மண்ணிலே வாழ்கின்ற மக்களுடைய தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கும் அதிகமான வாழ்வாதாரம் மீன் பிடித்தலாக இருக்கிறது. மீனவ சமூகமாக இந்த கிராமத்திலே இந்த மா இந்த தீவிலே தொண்ணூற்றி ஐந்து வீதமான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அண்மை காலமாக நீங்கள் அறிந்த விடயம் மட்டுமல்ல, உலகறிந்த விடயம், இந்த மன்னார் தீவையும் மன்னார் மாவட்டத்தையும் காவு கொள்வதற்காக, அழித்தொழிப்பதற்காக கனியவள மண் அகழ்வு திட்டம், காற்றாலை மின்சக்தி திட்டம் என்று இரண்டு திட்டங்களும் வந்து எங்களை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. கடலோடு சங்கமிக்க இப்படியான ஆபத்தான காரியங்களுக்கு முகம் கொடுத்தவர்களாக நாங்கள் வீதிக்கு இறங்கி இருக்கிறோம்.
வெளிவரும் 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 உண்மைகள் வெளிவரும் உண்மைகள் வெளிவரும். வெளியேறு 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 வெளியேறு. தீவை விட்டு வெளியேறு தீவை விட்டு வெளியேறு. இல்லை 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 இல்லை. உரிமை இல்லை. மண்ணை சூறையாடாதே. அழிக்காதே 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 அழிக்காதே. எங்கள் தீவை அழிக்காதே. எங்கள் தீவை இல்லை இல்லை இல்லை. உரிமை இல்லை உரிமை இல்லை. வேண்டாம் வேண்டாம் வேண்டும் வேண்டும். சுதந்திரம் வேண்டாம் சுதந்திரம் வேண்டும். அகழ்வு வேண்டாம். சூறையாடாதே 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 சூறையாடாதே. எங்கள் மண்ணை சூறையாடாதே. எங்கள் மண்ணை சூறையாடாதே. அழிக்காதே அழிக்காதே. வெளிவரும் வெளிவரும் உண்மைகள் வெளிவரும். வெளியேறு வெளியேறு. வேண்டாம் வேண்டாம் சுதந்திரம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் அகழ்வு வேண்டாம். சூறையாடாதே சூறையாட வேண்டாம். சூறையாடாதே எங்கள் அல்லாதே. வெளிவரும் வெளியும் வெளியேறு வெளியேறு தீவை விட்டு வெளியேறு. சூறையாடாதே சூறையாடாதே, எங்கள் மண்ணை சூறையாடாதே, அழிக்காதே அழிக்காதே. வெளிவரும் வெளிவரும் உண்மைகள் வெளிவரும். வெளியேறு வெளியேறு. இல்லை, உரிமை இல்லை, வேண்டும் வேண்டும். வெளிவரும் வெளிவரும்
திட்டங்கள் வந்து எங்களோட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா பாதுகாப்பான
உண்மைகள் வெளிவரும்.
அல்லாதே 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 எங்கள் மண்ணை அல்லாதே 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 அல்லாதே
அல்லாதே.
இன்றைய பதினோராவது நாள் போராட்டம் மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான இந்த போராட்டம் வந்து மக்களுடைய ஆதரவுடனும் மக்கள் வந்து அவங்க பட்ட வழியை வந்து அடையாளப்படுத்தும் முகமா இன்றைக்கு வீதியில இறங்கி போராடுற இந்த நிகழ்வு வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களால் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த தீவை பொறுத்தவரையில், அதாவது மன்னார் தீவை பொறுத்தவரையில காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வால ஏற்பட போற பாதிப்பு, அதால வந்து மக்கள் ஏற்பட போற அச்சுறுத்தல், சொந்த நாட்டிலே அகதியா வாழக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படக்கூடாது என்றதுக்காகவும் அடுத்த எதிர்காலம் இந்த தீவுல வந்து சந்தோஷமா வாழணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காகவும் ஏற்பட்ட போராட்டம் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில ஒரு நம்பிக்கை இல்லா தன்மை தான் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்குது. என்று சொன்னா கடந்த காலங்கள்ல இல்லைன்னு சொன்னா இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு எங்கட அமைச்சர்கள் வெளியிடுற அறிக்கைகளும் சரி, இல்லைன்னு சொன்னா தற்காலிகம்ன்ற ஒரு வார்த்தையும் சரி, ஒவ்வொன்றுமே கேள்விக்குரியதான் ஏற்படுத்துது. இந்த திட்டங்கள் வந்து மன்னார்ல இடம் பெறுமோன்ற ஒரு அச்சத்தையும் தான் தொடர்ச்சியா ஏற்படுத்தி கொண்டிருக்குது. மக்கள் கேட்கறது வந்து சரியான ஒரு தீர்வு. அந்த சரியான தீர்வு என்று சொல்றது வந்து இந்த பகுதியில வந்து காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டம் முற்றா தடைப்படணும். இந்த திட்டங்கள் வந்து தடைப்படுத்தப்பட்டு சரியான இடங்கள்ல அது நடக்கணும். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற எந்த ஒரு அழிவு திட்டங்களும் அபிவிருத்தி பேர் அபிவிருத்தி என்ற பேர்ல வந்து எங்கட பகுதிகளுக்குள்ள வரக்கூடாதுன்றதுதான் எங்கட மக்களோட தொடர்ச்சியான நோக்கமா இருக்கு. அதனால மக்களையும் இந்த தீவோட நிலையையும் நல்லா உணர்ந்து செயற்படக்கூடிய ஒரு தலைமைத்துவமா அரசாங்கம் சிந்திக்கணும். சிந்திச்சு இவங்களுக்கான சரியான தீர்வை கொடுக்கணும்ன்றதுதான் மக்களுடையதும் எதிர்கால இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்பட்டு கொண்டிருக்குது.
மன்னார் மாவட்டத்தில் தற்பொழுது இடம்பெற்று வரும் காற்றாலை கனிய மணல் அகழ்வு தொடர்பாக வந்து இன்றுடன் வந்து பதினோராவது நாளாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும் மன்னார் மாவட்ட மக்களின் அவல நிலையை கண்டு எமது அரசாங்கம் வந்து இதன் அடிப்படையில் இந்த இங்கே மன்னார் மாவட்டத்துக்கு வர இருக்கின்ற காற்றாலையும் கனிய மணல் அகழ்வையும் தடுத்து இவங்க எங்களுக்கான மக்களுக்குரிய வாழ்வாதாரம் வாழ்விடங்களை வந்து உரிய முறையில் பெற்று தருவதற்கும் இந்த எங்களுடைய போராட்டம் வந்து நீடித்து கொண்டிருக்கிறது. நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் நிறைய வறுமை கோட்டுக்குள்ள மக்களும் வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறதால வந்து இங்கே மன்னார் மாவட்டத்தில் வந்து எங்களுக்கு இந்த கனியமணல் அகழ்வும் காற்றாலையும் வந்து எங்களுக்கு கிடைக்க பெறுமாயின் இதனூடாக வந்து எங்களோட மக்கள் வந்து வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை அனர்த்தங்களுக்கு கூடுதலாக உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் எங்களுக்கு இந்த கனியமணல் அகழ்வோ அல்லது காற்றாலை திட்டமோ எங்கள் இந்த மன்னார் மாவட்டத்திற்கு தேவையில்லை தேவையில்லை என்பதை வந்து நாங்கள் இதில் தெரிவித்து பதினோராவது நாள் போராட்டத்துடன் தொடர் போராட்டமாக நாங்கள் இதில் தொடர்ந்து போராடுவோம் என்று தெரிவிக்கிறோம்.
முதல் கண் இன்று மன்னாரில் பதினோராவது நாள் நடைபெறுகின்ற இந்த போராட்டத்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து பதினைந்து குருக்களாகிய நாங்கள் வருகை தந்து எங்களுடைய ஆதரவையும் எங்களுடைய ஒத்துழைப்பையும் நல்க வந்திருக்கின்றோம். இது மன்னார் தீவு மக்களுக்கு நாங்கள் காட்டுகின்ற ஒற்றுமை மட்டுமல்ல, முழு தமிழினத்துக்கும் எதிராக நடைபெறுகின்ற ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் கரம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இங்கே வந்திருக்கின்றோம். இந்த காற்றலையினால் ஏற்படுகின்ற அழிவுகளை பலர் உணராமல் இருக்கலாம். உண்மையாகவே இந்த காற்றலையினால் எழுப்பப்படுகின்ற இந்த சப்தம், இந்த ஒலி எங்களுடைய கடற்கரையில் வருகின்ற மீன்கள், இனப்பெருக்கத்துக்கு வருகின்ற மீன்களை அதை நிப்பாட்டி அவற்றை அங்கிருந்து கலைத்து விடுவதனூடாக இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படும் என்பதை நாங்கள் மறந்து போகக்கூடாது. மட்டுமல்ல, இந்த காற்றலைகளிலிருந்து எழும்புகின்ற இந்த சில கதிர்கள் அந்த மீன்களையும் மீன்களுடைய இனப்பெருக்கத்துக்கும் இடையூறாக வருவதனால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக மன்னார் தீவிலே கணிசமான மக்கள் மீன்பிடியை மீன்பிடியையும் விவசாயத்தை நம்பி வாழுகின்ற மக்கள். எனவே இந்த ரெண்டு மக்களுடைய வாழ்வாதாரங்களும் பாதிக்கப்படுவதனூடாக இந்த மக்களுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாயிருக்கிறது. எனவே இந்த மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் நோக்கமாகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். இந்த போராட்டம் தொடர வேண்டும். இந்த போராட்டம் தொடர்வதனூடாக எதிர்கால சந்ததி, இந்த மன்னாரில் வாழ இருக்கின்ற எதிர்கால சந்ததி பாதுகாக்கப்பட வேண்டும். இன்று நாங்கள் இருந்துவிட்டு நாங்கள் இல்லாமல் போகலாம், ஆனால் எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் வாழ்வாதாரத்தையும் அவருடைய வாழ்வையும் மேம்படுத்தி கொடுக்க வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. எனவே இந்த வேளையிலே இந்த மக்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டம், அகிம்சையான போராட்டம், நீதியான போராட்டம். இந்த போராட்டத்துக்கு நாங்கள் அனைவரும் ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய போராட்டம் வெற்றியளிக்க எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்தித்து, இங்கே முதலிட வருகின்றவர்கள் மக்களுடைய வாழ்வை அழித்தொழிக்காமல் மக்களை வாழ்வ விட வேண்டும், அவருடைய மனங்களும் மாற வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த எங்களுடைய என்னுடைய இந்த சின்ன உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
பதினோராவது நாளாக மன்னார் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எதிரான இந்த போராட்டத்திலே திருக்குடும்ப சகோதரிகளாகிய நாங்களும் இணைந்து கொள்கின்றோம். இந்த மன்னார் மாவட்டத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த காற்றலை திட்டமும் கனிவள அகழ்வு திட்டங்களும் எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றுமாக பாதிப்பதை உணர்ந்து மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அவர்களுடைய உணர்வுகளிலே கலந்து கொள்ள நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த திட்டத்தின் மூலமாக கடல் வளம் பாதிக்கப்படுவதோடு அது மாத்திரமல்ல, கரையோர பகுதிகளிலே வாழுகின்ற மக்களுடைய வாழ்வு கூட, அதாவது அவர்களுடைய இனப்பெருக்கம், அதாவது எத்தனையோ மக்கள் குழந்தைகள் இல்லாமல் குழந்தைகளை உருவாக முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதையும், இன்னும் புற்றுநோய் போன்ற நோய்கள் கரையோர பகுதியிலே அண்மை காலங்களிலே அதிகரித்து கொண்டு வருவதையும், இதன் மூலம் மக்கள் மரணத்தை தழுவிக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம், நாங்கள் கேட்கின்றோம். நிலையிலே மக்களுடைய இந்த கண்ணீரோடும் அவர்களுடைய இந்த வாழ்வாதார போராட்டத்தோடும் நாங்களும் இணைந்து தயவு செய்து இந்த திட்டத்தை நிறுத்துமாறும் மக்களுடைய வாழ்வை பாதுகாக்குமாறும் நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் மன்னார் தீவு சிப்பிக்குள் முத்து போன்று அழகான ஒரு தீவு. இன்றைய நிலையில் முத்தை தோண்டிவிட்டு வரும் சிப்பியை மட்டும் பார்க்கும் நிலையில் உள்ளன.
நாங்கள் இன்றைக்கு எனக்கு அறுபது வயதாக இருந்தாலும் இது மூன்று வருஷத்துக்கு முன் வந்த வெள்ளப்பெருக்கு போல் யாரும் ஒரு இடமும் கண்டதில்லை. அவ் வெள்ளப்பெருக்கினால் மக்கள் பட்ட துன்பம், மிருகங்கள் அழிந்த நிலை, பறவைகள் கூட தங்க இடம் இல்லாமல் ஓடித்திருந்த நிலை. ஆனால் அதுவரையில் பூட்டப்பட்டுள்ள காற்றாடியில் இவ்வளவு வெள்ளம் என்றால் இன்னும் நாலு காற்றாடியை பூட்டிவிட்டால் மன்னார் தீவு அழிந்துவிடும். எங்கள் பேர பிள்ளைகள் மன்னார் என்றால் எது என்று கேட்கும் நிலை வரும் நிலை உள்ளது. உங்கள் உங்கள் வருமானம் கூட வேண்டுமென்றால் எங்களையா அழிப்பது, எங்கள் மண்ணையா அள்ளுவது? எங்கள் மண்ணின் மூலம் நீங்கள் வருமானம் பெறுவதென்றால் ஏன் அந்த நிலை? வருமானம் பெறுவதற்கு எவ்வளவோ வழிகள் உள்ளன. ஆனாலும் எங்கள் உயிரை குடித்து உங்கள் வருமானத்தை பெருக்க, உங்கள் வல்லமையை காட்டிக்கொள்ள நாங்கள் ஆட்கள் அல்ல. மன்னார் தீவு அழகான ஒரு முத்து போன்றது. அந்த தீவு ஒரு சின்ன ஒரு சிரட்டைக்குள் மண் போன்றும் அப்படி உள்ள தீவை ஒரு தேங்காய்க்குள் ஒரு சொட்டு தண்ணி போன்று நாங்கள் மன்னாருக்குள் இருக்கின்றோம். ஆனால் அந்த தேங்காயை சிதறி அடித்து மக்களை அழிப்பதே உங்கள் நோக்கம் போன்று இருக்கின்றது. மேல் மாறியாக நீங்கள் எங்கள் மக்களை அழிப்பதே உங்கள் நோக்கமாக இருக்கின்றது. வெள்ள பெருக்கு அதிகரித்து கொண்டு வருகின்றது. அவ்வளவு இடங்களிலும் காடு கரம்பு எல்லாம் கிடங்குகள் தோன்றி மண்ணை அகழ்ந்து இன்று மண் அகலாம இருந்தால்தான் அதுல வெள்ளம் வரும்போது அந்த தண் அந்த மண் அந்த தண்ணியை உறிஞ்சி வெள்ளத்தை வெளிவிடாம இருக்கும். கிட்டத்தட்ட இருபது அடி இருபத்தைந்து அடி ஆழம், நாற்பது அடி ஐம்பது அடி அகலத்தில் கிடங்குகளை வெட்டி அதிலிருந்த மண்ணை எடுத்தால் எவ்வாறு அந்த தண்ணிகள் உறிஞ்சப்படும்? அந்த தண்ணி உறிஞ்சப்படாத போது மக்களுக்குள் வரும் அவல நிலை. இன்றொரு மூன்று வருஷத்துக்கு முன் அவ்வளவு மலசல கூடங்களும் தண்ணீரால் நிறைந்து முற்றாக பேசாலை கிராமத்தில் டெங்கு டெங்கு கிராமம் என நோட்டீஸ் போட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். காரணம், தன் காட்டில் தண்ணி நிற்க இடம் இல்லை. அவ்வளத்தையும் கிடங்கு தோன்றி நீங்கள் எடுத்து விட்டால் காட்டில் எவ்வாறு தண்ணி நிற்கும்? அவ்வளவு ஊருக்குள் வந்து சனம் படும் துன்பமோ அல்லோலம் அல்லோலம். ஆரிடம் கூறுவது? கூறுவதற்கு ஆட்கள் இல்லை. இன்று பதினொரு நாளாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே யார் கேட்டீர்கள்? எங்கே கேட்கின்றீர்கள்? தயவு செய்து எங்களை கொஞ்சம் இரக்கமாக பாருங்கள். எங்கள் நாங்கள் வாழ்ந்து முடிந்து விட்டோம். இன்னொரு சிறுகாலம் எங்கள் வாழ்க்கை. எங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வாழ வேண்டாமா? இந்த மன்னார் தீவு அழகு பொழிப்பாக இருக்க வேண்டாமா? ஏன் உங்களுக்கு இந்த இந்த அகோர புத்தி அகோர நிலை வேண்டாம்? எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கள்.
இன்றைய நாளில் காற்றாலை மண் அகழ்வு கவன ஈர்ப்பு போராட்டம் பதினோராவது நாளாக இன்றைய நாள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுக்க இந்த செய்தி பரவி கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் நாங்கள் சிறுத்தோப்பிலிருந்து காடாஸ்பத்திலிருந்து இங்கே கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு வந்து இன்றைய நாளிலே அமர்ந்திருக்கிறோம். இந்த கனிய வள மண் அகழ்வு காற்றாலை திட்டத்தினால் எங்கள் கிராமங்கள் ஒரு சில வருடங்களாக அழிந்து கொண்டு போகின்றது. வெள்ளத்தாலும் நோய்களாலும் மற்றும் வெளியே மக்கள் வராத சூழ்நிலைகளால் நாங்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். வெள்ளம் ஊர் முழுக்க நிறைந்து மழை காலத்திலே காணப்படுகின்றது. நாங்கள் வாகனத்திலே கூட நடந்து கூட போக இயலாத சூழ்நிலைகள் இன்றைய காலகட்டத்திலே வழிந்து கொண்டிருக்கிறது. வெள்ளத்தால் மக்கள் வாழ்வது இந்த தீவிலே மிக மிக கஷ்டமாக சூழ்நிலையாக உருவெடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த காற்றாலை திட்டமும் மண் அகழ்வு கனியவள திட்டமும் எங்களது எங்கள் தீவுக்கும் எங்கள் கிராமங்களுக்கும் வாழ்வாதார பிரச்சனைகள், இன்னும் நோய் பிரச்சனைகள், வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத பிரச்சனையால் நாங்கள் மிகவும் மிக அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டத்தை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் வாழ்வது இருப்பது பெரிய கேள்விக்குறியாக நீடித்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மிக மிக வன்மையாக இந்த திட்டங்களை கண்டிக்கிறோம், அதை எதிர்க்கிறோம் என்பதை இந்த வேளையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம், மன்னாரில் தொடர்ச்சியாக இந்த காற்றாலை மற்றும் க கனியமண் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இந்த போராட்டத்தின் பிரதிநிதிகளாக மேதகு ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கு ஒரு குழு ஒன்று சென்றிருக்கின்றார்கள். ஐந்து பேர் கொண்ட குழு. அதே போன்று அரசு அதிபர் இன்னும் ஏனையவர்களும் சென்றிருக்கின்றார்கள். மேதகு ஜனாதிபதி அவர்களிடம் இந்த மன்னார் மக்கள் வேண்டிக் கொள்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து மக்களுக்கு எதிரான அல்லது மக்களை பாதிக்கின்ற திட்டங்கள் எதையும் அமல்படுத்த வேண்டாம். மன்னார் மக்களுக்கு மட்டுமில்லை, இந்த நாட்டில் மக்களுக்கு பாதகமான திட்டங்களை அமல்படுத்துவதை நிறுத்த வேண்டும். நாங்கள் வாழ வேண்டும், எங்களுடைய எதிர்கால சந்ததி வாழ வேண்டும், இந்த மண்ணில் வாழ வேண்டும். ஆகவே அதை உணர்ந்து இன்றைய தினம் எங்களுடைய பிரதிநிதிகள் வந்திருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு உங்களிடமிருந்து ஒரு நல்ல முடிவை முடிவு கிடைக்கும் என்று எங்களுடைய மக்கள் நம்புகின்றார்கள். தயவு செய்து இது எங்களுடைய நாடு, இது எங்களுடைய மாவட்டம், எங்களுடைய மண். ஆகவே இந்த இந்த இதில் ஏன் அதாவது மல்டிநேஷனல் கம்பெனிகள் அல்லது ஒரு தனியார் உழைத்து கொண்டு இந்த வளத்தை சுரண்டி கொண்டு செல்வதற்கு விடக்கூடாது. அந்தவர்களாக இந்த தற்போதைய அரசு செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே வந்திருக்கின்ற எங்களுடைய பிரதிநிதிகளுக்கு உங்களுடைய சாதகமான முடிவை நாம் எதிர்பார்த்து நிற்கின்றோம். நன்றி.
எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே ஒரு பேசு பொருளாக தற்போது பே உலகளாவிய ரீதியில் எங்களுடைய இந்த மன்னார் மாவட்டத்தில் கனியமண் காற்றாடி பிரச்சனை பாரிய அளவில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். பாரிய அளவில் இந்த பிரச்சனை முன்னேற்றி சென்று கொண்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். தற்போது பதினோராவது நாளாக இரவு பகலாக எங்களுடைய இந்த மன்னார் மாவட்டத்தில் இளைஞர்கள் மற்றும் இந்த சமூக ஆர்வலர்கள், மத குருமார்கள், ஏனைய அரசியல் பிரமுகர்கள் எந்த ஒரு அரசியல் பின்னடைவும் இன்றி இந்த இடத்திலே ஒன்று கூடி எங்களுக்காக, இந்த மண்ணுக்காக, எங்களுடைய இந்த மக்களுக்காக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வலுவடைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். எங்களுடைய இந்த மன்னார் தீவானது உங்களுக்கு தெரியும், முப்பது கிலோமீட்டர் நீளமும் நான்கு ஐந்து கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த மன்னார் தீவானது தற்போது அத்திப்பட்டி கிராமமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த மன்னார் தீவை நாங்கள் பாதுகாப்பது எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் வாழ வேண்டும், இந்த தீவிலே வாழ வேண்டும். அதற்காக இந்த போராட்டம் நாங்கள் வலுவடைந்து கொண்டு வருகின்றது. இந்த போராட்டத்தில் மேலும் நாங்கள் வலுவடைவதற்காக இந்த போராட்டம் தொடரும். எங்களுடைய இந்த மன்னார் தீவிற்குள் இந்த காற்றாலையாக இருக்கட்டும், இந்த கனிய மண்ணாக இருக்கட்டும், எங்களுடைய தீவிற்குள் வேண்டாம். எங்களுடைய எதிர்கால சந்தையினர் சுதந்திரமாகவும் இந்த மண்ணிலே வாழ வேண்டும். எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு பல எதிர்ப்புகள் வந்தாலும் ஏனைய வெளி மாவட்டத்தை வெளி மாவட்டத்தில் இருந்து எங்களுடைய இந்த போராட்டத்தை பற்றி எதிர் எதிர்த்து நீங்கள் கதைக்கும் போது எங்களுடைய இந்த மன்னார் தீவினில் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீங்கள் வந்து இந்த தீவை பற்றி நீங்கள் இது ஒரு இயற்கையாகவே அமைக்கப்பட்ட ஒரு தீவு. இந்த தீவில் நன்மை தீமை தெரியாமல் நீங்கள் இதற்கு முரணாக கதைக்கவும் வேண்டாம். இதை பற்றி நீங்கள் தெரிந்து அதை பற்றி கதைப்பது மிகவும் சுகமான விடயமாக இந்த விடயத்தில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மன்னார் மக்களின் காற்றாலைக்கு எதிரானதும் கனியமண் அகழ்வுக்கு எதிரானதுமான போராட்ட களத்திலிருந்து அடுத்த டெஸ்மன் அஞ்சுலோ அடிகள் இன்றைக்கு பதினோராம் நாளிலே மக்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த பதினோராம் நாளிலே எங்களோடு இணைந்திருக்கிற சிறுத்தோப்பு காட்டாஸ்பத்திரி கிராமத்து மக்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அருட் தந்தையர்கள், அருட் சகோதரிகள், மக்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடி மன்னார் தீவை மீட்பதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இது எழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னார் தீவிலே எங்களுடைய சந்ததிக்கு நாங்கள் எதிர்காலத்திலே வாழ்வதற்கான பூமியாக இதை மாற்றுவதற்காக இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் கிராமங்களாக கிராமங்களாக மக்கள் வந்து காலையிலும் மதியமும் இரவிலும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். சிறப்பாக இளைஞர்கள் விழிப்படைந்து சமூக ஊடகங்களிலே இந்த தீமைகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பதினோரு நாளும் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்லுகிறோம். அரசியலை கடந்து, சமயங்களை கடந்து, வர்த்தக நிறுவனங்கள் எங்களுக்கான உணவுகளையும் எங்களுக்கான நீரையும் தந்து பல ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய இந்த போராட்டம் இலங்கை பூராவும் வலுப்பெற்றிருக்கிறது. வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் சிறப்பாக தென்னிலங்கையிலும் பல சகோதர மொழி பேசுகிறவர்கள், சமூக ஆவலர்கள் இதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பான அரசு, சிறப்பாக இன்று மாலை நடைபெற இருக்கிற ஜனாதிபதி கூட்டத்திலே நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய மக்களின் போராட்டத்தின் வலியை உணர்ந்து சரியான சாதகமான தீர்வை எங்களுக்கு தரும்படியாக மன்னார் பிரஜைகள் குழு சார்பாக வேண்டி நிற்கிறேன். மன்னார் பிரஜைகள் குழு சார்பாக ஆரம்பிக்கிற இந்த போட்டம் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து எங்களுடைய இந்த அறவழி போராட்டம் தொடரும். நாங்கள் மன்னார் மக்களாக ஒன்றிணைந்திருக்கிறோம். நாங்கள் எதிர்கால சந்ததிக்கு வாழ்வதற்கான பூமியாக இந்த மாவட்டத்தை மாற்றித் தருமாறு உங்களுடைய அன்போடு நாங்கள் கேட்டுக்கிறோம். சிறப்பாக இந்த சமூக ஊடகங்களிலே எங்களுக்கு பரப்புகிற அனைவருக்கும், சிறப்பாக எங்களுடைய மன்னாரை சேர்ந்த அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் நாங்கள் சிறப்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து வலுப்பெற எல்லாம் வல்ல கடவுள் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.